Hi friends, welcome to Millet Recipes Tamil. இன்றைக்கி நம்ம வீடியோவில் வரகரிசி பொங்கல் ரெசிபி. இது வந்து நல்லா குழைவாக அதே சமயம் கரண்டியில் பாத்திரத்துலலாம் நல்லா ஒட்டாமல் நல்லா சாஃப்டாக வர்றதுக்கான டிப்ஸ் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. ஒரு கப் அளவுக்கு வரகரிசி சேர்த்துக்கோங்க. நீங்கள் சேர்க்குற பேன் வந்து கொஞ்சம் கூட ஈரமே இல்லாமல் இருக்கணும். பேனில் ஈரம் இருந்துச்சுன்னு சொன்னால் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு பேனை வந்து நல்லா சூடு பண்ணிங்கன்னா நல்லா ட்ரை ஆயிரும் பேனு. அதுக்கப்புறமா நீங்கள் ஒரு கப் அளவுக்கு வரகரிசி சேர்த்து நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. கைவிடாமல் லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இது போல் நீங்கள் ஸ்பூன் வச்சு நீங்கள் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. பெரிய கரண்டி யூஸ் பண்ணும்போது அந்த அளவுக்கு அவ நல்லா வறுபட்டுறாது. அதனால் ஸ்பூன் வச்சு இந்த அளவுக்கு கொஞ்சமாக கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு வறு வறுத்து எடுத்துக்கோங்க. ஃபைவ் மினிட்ஸ் வரைக்கும் ஆகும். அப்புறமா கால் கப் அளவுக்கு சிறுபருப்பு, சில பேர் ஊரில் பாசிப்பருப்புன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி இருக்கிற பருப்பு வந்து எடுத்துட்டு இது போல் ஒரு ரெண்டு நிமிஷம் வறுத்தா போதும். வரகரிசியையும் பருப்பையும் வேறு ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு மூணு முறை களைஞ்சி எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறமா அதே பேனில் அஞ்சு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கணும். நம்ம வந்து அரிசி வந்து ஒன் கப், பருப்பு வந்து கால் கப் எடுத்திருந்தோம். அதுக்கு இந்த அஞ்சு கப் அளவு வந்து சரியாக இருக்கும். நம்ம இந்த டைம்லேயே தேவையான அளவு உப்பும் சேர்த்து நம்ம விசில் விட்டுற வேண்டியதான். விசில் பார்த்திங்கன்னா ஏழு விசில் விட்டிங்கன்னா சரியாக இருக்கும். நம்ம வந்து மில்லட் சேர்த்ததுக்கப்புறம் சட்டியில் கொஞ்சமாக மில்லட் ஒட்டிகிட்டு இருந்துச்சுன்னா நம்ம எக்ஸ்ட்ரா தண்ணியெல்லாம் விட்டு அலம்பி ஊற்றக்கூடாது. நம்ம எடுத்து வச்சுருந்த அஞ்சு கப் தண்ணியிலே கொஞ்சமாக தண்ணியை மறுபடியும் அந்த மில்லட் ஊற வச்சுருந்தோம்ல அந்த பாத்திரத்தில் சேர்த்துட்டு அலம்பி சேர்த்துக்கிட்டிங்கன்னா சரியாக இருக்கும். அப்புறம் ஒன் டேபிள் ஸ்பூன் மிளகு ஜீரகம் ரெண்டுமே தட்டி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு தடுக்கா பேனில் கொஞ்சமாக ஒன் டேபிள் ஸ்பூன் கீ, கொஞ்சமாக ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துட்டு தட்டி வச்சுருந்த மிளகு ஜீரகம் ரெண்டு வத்தல் கிள்ளி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து தாளிதம் ரெடி பண்ணி பொங்கலில் சேர்த்து விறகிட்டு இதை ஒரு வேறு பேனுக்கு மாற்றி வச்சுருங்க. பேனுக்கு மாற்றினதுமே மேலே வந்து one tablespoon ghee apply பண்ணி விட்டுட்டிங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். நம்ம கரண்டியில் எடுக்கும்போது கரண்டியில் ஒட்டாது, அதுக்கப்புறம் சட்டியிலே ஒட்டாமல் வரும். குக்கர்லேயே வச்சிட்டிங்கன்னு சொன்னால் பொங்கல் வந்து ரொம்ப ட்ரையான மாதிரி இருக்கும், ரொம்ப குழஞ்சி நமக்கு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. அதனால ரெடி பண்ணதுமே இது போல் வேறு பேனுக்கு மாற்றி ஒரு ஸ்பூன் கீ மட்டும் மேலே ஊற்றி விட்டுருங்க. அவ்வளோதான். நீங்கள் எடுக்கும்போது கரண்டியில் சுத்தமாக ஒட்டவே செய்யாது, சூப்பராக வந்திருக்கும். வரகரிசியோட பெனிஃபிட்ஸ் பார்த்திங்கன்னா நமக்கு தேவையான எல்லா சத்துமே வரகரிசியில் இருக்குது. வேறு எந்த அரிசிலையும் இந்த அளவுக்கு ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இல்லை. வரகரிசி வந்து உடலை வந்து சோர்வாக்காமல் நல்லா சுறுசுறுப்பாக வச்சுருக்கும். அதே சமயம் சுகர் லெவல் வந்து ரொம்ப கண்ட்ரோலில் வச்சுக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. ஹார்ட் பேஷண்ட்டுக்கும் ரொம்ப நல்லது. கண்டிப்பாக வாரத்தில் ரெண்டு மூணு முறை செஞ்சு சாப்பிடுங்க. இனி உங்கள் வீட்டில் வரகரிசி பொங்கல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். Please like and subscribe.